வணக்கம். கதை கேட்போமா? குப்பை தொட்டி. ஒருவர் தன்னுடைய தொழிலில் படுதோல்வி அடைந்த நிலையில் தான் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது எதிரில் உள்ள குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பிச் சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்துச் சென்றார். மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சில் இலையில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது. கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த அவர் கூறிய வார்த்தைகள் யாதெனில், ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பரந்து விரிந்த உலகில் இவ்வுலகில் நாமும் வாழ்ந்து விடலாம் அல்லவா என்ற எண்ணம் அவர் மனதில் உதித்தது. தன் மனதை திடப்படுத்தி கொண்டார். இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்கள் பொற்காலமே என்று தன்னம்பிக்கையுடன் தன்னுடைய தொழிலை தொடங்கச் சென்றார். இனி நமக்கு மிகப்பெரிய வெற்றியே என எண்ணி உளமகிழ்ந்தார். சரிதானே நண்பர்களே? எனவே வாழ்க்கையில் உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய நேர்மையுடன் வாழ்ந்து விடலாம். சரியா? நன்றி.